எனக்காகவே மனிதனானார், எனக்காகவே மனிதனானார், எனக்காகவே பாடுபட்டார், எனக்காகவே பாடுபட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்து 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். மனுஷன் தேவ கட்டளையை மீறின போது அவன் பாவத்திற்கு அடிமையானான். இன்னும் தேவ தண்டனைக்கு பாத்திரவானாய் மாறினான். ஆகவே மனுஷனை ரட்சிக்கும்படி அன்பும் நீதியும் நிறைந்த தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் மனுக்குலத்திற்கு ரட்சிப்பை உண்டாக்கும் தீர்க்க தரிசனத்தை ஏற்ற காலத்திலே வெளிப்படுத்தினார். அந்த அந்த காலத்தில் மனுஷ வரலாற்றிலே சாத்தான் மனுஷனுக்கான ரட்சிப்பின் வழியை நிறுத்தும்படி அநேக பிரயாசம் செய்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பிரயாசத்தை தான் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு பின் ஏரோது ராஜா பெத்லெகேமிலும் அதன் எல்லைகளிலும் உள்ள 2 வயதிற்கு உள்ள ஆண் பிள்ளைகளை கொலை செய்தான். குமாரன் இயேசுவின் மரணத்தின் மூலம் தேவ திட்டம் நிறைவேறாதபடிக்கு ஏரோது இப்படி செய்தான். இதுவும் வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனத்தின்படியே நடந்தது. அதனாலே இதை வாசிக்கிற நாம் தேவ திட்டத்தை புரிந்து கொள்ளலாம். இன்னும் அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கலாம். அவர் தம் மரணத்தினாலே நமக்கு ரட்சிப்பை கொடுக்க இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். நீங்களும் அவரை விசுவாசித்து ரட்சிக்கப்பட தேவனிடத்திலே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.